துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட திமுக சார்பில் பதிமூன்று இடங்களில் பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் காதர்பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ திங்கட்கிழமை வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்ட திமுக சார்பில் இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மண்டபம் கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட சின்னாண்டி வலசை, மேதலோடை, நம்பியான் வலசை, குத்துக்கால் வலசை, களிமண் குண்டு மற்றும் தங்கச்சி மடம் ஊராட்சியில் மெய்யம்புலி, அரியாங்குண்டு, பேக்கரும்பு, தங்கச்சி மடம் பேருந்து நிறுத்தம், யாகப்பா பள்ளிக்கூடம் ஆகிய பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் கலந்து கொண்டு பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டாவது முறையாக முதல்வர் மீண்டும் முதல்வராக திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் நிலோபார்கான், ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் கே இ நாசர்கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் சத்தியமூர்த்தி, அர்ஜுனன், பிச்சை, முத்துராமன், வெங்கடேஷ், ரவிக்குமார், பாபா முருகன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
கேட்டுக்கொள்கிறோம்.
என்றும் மறப்பதுமில்லை நல்லவர் என்றும் வருகிறார் காதர் பாட்சா வருகிறார். என்று ஒலிக்க நம்பிக்கை வருகிறாரா நண்பாவா நண்பாவா ஊர் கூடி அழைப்போம் வா.
கலைஞரின் பெயரால் மகளிர் உரிமை தொகை என்ற ஒரு திட்டத்தை சட்ட.